நான் எப்போ வேணால் போவேன், எப்போ வேணால் வருவேன். நான் எப்போ வேணால் போவேன், நான் எப்போ வேணால் வருவேன். நீ ஏன் சுதந்திரத்தை தலையிடாத, நான் உன் சுதந்திரத்தை தலையிடாத.
கனத்த இதயத்தோடு நான் பிரிகிறேன் அப்படின்னு இருக்காரு.
அப்போ என்ன காரணம்னா, ஜெயம் ரவியுடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த அம்மா இல்லை. நிறைய ECR ரோட்டில் 100க்கும் மேற்பட்ட ரெசார்ட்டுகள் இருக்குது. பண்ணை வீடுகள், நீச்சல் குளங்கள், காக்டெயில் பார்ட்டிகள். ஒரு 50 பேர் ஜாலியாக சந்தோஷமாக சமயக்காரரோடு இருப்பாங்க.
இல்ல, இதான் காரணம் நினைக்கிறீங்களா?
வேற இல்லை, வேற எதுவுமே காரணம் கிடையாது. 5 மணி நேரம் ஏசி போட்டு தூங்கியிருக்காங்க. இரவு முழுக்க மது விருந்து. காலையில் வீட்டுக்கு போகும்போது அந்த மது மயக்கத்தில் ரோட்டில் போனவன் மேலே அடித்து ஸ்பாட் அவுட் 2. இந்த கல்ச்சர் இல்லாத பெண்களே கிடையாது சார்.
ஓ,
மேட்டுக்குடி பெண்களே வந்து இந்த பழக்கம் இல்லாத பெண்களே இல்லை. அப்போது இவருக்கு ஒரு பெண் பழக்கமாகும். நீ என்னுடைய சுதந்திரத்தில் எப்படி நீ தலையிடலாம்?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி இன்னைக்கு பிரிவு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதாவது கனத்த இதயத்துடன் நான் பிரிகிறேன் என் மனைவி விட்டு அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஜெயம் ரவியினுடைய காதல் மனைவி தான் ஆர்த்தி. 2 பேரும் காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டார்கள்.
திருமணம் பண்ணாங்க.
இது சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நடந்தது. இதில் இப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, தனுஷ் ஐஸ்வர்யா, ஜெயம் ரவி ஆர்த்தி, இப்படி நீங்கள் பட்டியல் போட்டே போகலாம். என்ன காரணம்னா, மேட்டுக்குடி பழக்கம் இவர்களிடம் இருக்குது. என்ன காரணம்னா, நீங்கள் பொழுதுபோக்கு என்பது நட்சத்திர ஓட்டல் விருந்துகளில் கலந்து கொள்வது தான்.
ஓ, நைட் பார்ட்டி.
இது எல்லாருக்குமே, ஏன்னா எல்லாருமே கோடிகள் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். நீங்கள் ஆர்த்தியுடைய அம்மாவே ஒரு பெரிய தயாரிப்பாளர், ஃபைனான்சியர். அப்போது செல்வம் என்பது ஒரு கொட்டி கிடக்குது. நீங்கள் அதே போல் ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு எடிட்டர் மோகனுடைய பையன், சினிமா பிரபலம். அப்போது இவரும் இரவு விருந்துக்கு போகிறது, அந்த அம்மாவும். அப்போ நீங்கள் இப்போ கணவன் மனைவியாக இருப்பவர் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், நீங்கள் ஐஸ்வர்யா தனுசு பிரிவுக்கு தான் காரணம். என்னென்னா, நீங்கள் வெள்ள 5 நட்சத்திர ஓட்டல் விருந்துகளில் கலந்து கொள்ளுகிற பொழுது இது ஒரு சாதாரண பொழுதுபோக்கு. ஏன்னா நிறைய நண்பர்கள் வட்டாரம், நிறைய நண்பிகள் வட்டாரம், எல்லாமே. நீங்கள் ஒரு ஆடிக்கார் ஐஸ்வர்யான்னு ஒரு விபத்து நடந்தது ஒரு 3 வருஷத்துக்கு முந்தி.
எந்த இடத்துலயா?
நீங்கள் எங்கேன்னா ஈசிஆரில் அந்த பொண்ணு தன்னுடைய கல்லூரி தோழிகள் 3 பேர், நீங்கள் சென்னை பூரா ஹோட்டல்லாம் சாப்பிட்றாங்க, சுற்றுறாங்க. அந்த பொண்ணு வந்து காலை விடியற் காலை, அந்த பொண்ணுடைய வீடு ECR road. நீங்கள் இரவு முழுக்க மது விருந்து கொண்டாட்டம். எக்ஸ்பென்ஸ் அவென்யூவில் பார்க்கிங்கில் 5 மணி நேரம் ஏசியை போட்டு தூங்கியிருக்காங்க.
ஓ!
3 தோழிகள் இரவு முழுக்க மது விருந்து. காலையில் வீட்டுக்கு போகும்போது அந்த மது மயக்கத்தில் ரோட்டில் போன மேலே அடித்து ஸ்பாட் அவுட் 2 பேர். ஆடிக்கார் ஐஸ்வர்யான்னு அந்த செய்தி பத்திரிக்கையில் பக்கம் பக்கமாக செய்தி வந்து. நீங்கள் அப்போது வசதி படைத்த பெண்களுடைய இல்லை இல்லை அது வேறு, ஆடிக்கார் ஐஸ்வர்யா அது வேறு.
ஐஸ்வர்யா யாரு? தனுஷோட ஒய்ஃபையா? ஓ!
ஒரு 3 வருஷம் இருக்கும் மேட்டு. அப்போ வீட்டில் வந்து கட்டுப்பாடு இல்லை. அதனால் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் ஒரு டிஸ்கோத்தே போயிடுறது, இவர் ஒரு டிஸ்கோத்தே போயிடுறது. இது இந்த 5 நட்சத்திர ஓட்டலை தவிர்த்து நிறைய ECR ரோட்டில் 100க்கும் மேற்பட்ட ரெசார்ட்டுகள் இருக்குது.
ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு.
ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, பண்ணை வீடுகள், நீச்சல் குளங்கள், காக்டெயில் பார்ட்டிகள். ஒரு 50 பேர் ஜாலியாக சந்தோஷமாக சமயக்காரரோடு இருப்பாங்க. பிடித்த உணவு, இரவு முழுக்க நீங்கள் ஸ்டீரியோ ராக் இசை. அப்போது இதெல்லாமே மேட்டுக்குடி கல்ச்சர். நம்ம அதாவது அடித்தட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, பெண்கள் பொழுது போலைன்னா ஷாப்பிங் போவாங்க, மீதி நேரம் கோயில் போவாங்க. மேட்டுக்குடி 5 நட்சத்திர ஹோட்டலும் ரெசார்ட்டும் தான். இதில் இந்த கல்ச்சர் இல்லாத பெண்களே கிடையாது சார்.
ஓ!
மேட்டுக்குடி பெண்களே வந்து இந்த பழக்கம் இல்லாத பெண்களே இல்லை. அப்போது நீங்கள் அங்கே போனால் அங்கே ஒரு ஆண் பழக்கமாவான், இவருக்கு ஒரு பெண் பழக்கமாகும். நீ என்னுடைய சுதந்திரத்தில் எப்படி நீ தலையிடலாம்?
பிரச்சனை வரும்.
அவ்வளோ நீங்கள் பிஜி படிச்சிருப்பான், இவர் பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற பெரிய தொழிலதிபர், இல்லைன்னா நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர். பணத்துக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் அளவு கடந்த வசதி வந்தால் சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. நான் எப்போ வேணால் போவேன், எப்போ வேணால் வருவேன், நான் எப்போ வேணால் போவேன், நான் எப்போ வேணால் வருவேன். நீ ஏன் சுதந்திரத்தை தலையிடாத, நான் ஓ சுதந்திரத்தை தலையிடாத. இது என்ன ஆகுனா, குழந்தை குட்டி வீட்டில் இருக்கும். அப்போது ஆண் என்ன நினைப்பான், நான் சுதந்திரமாக இருப்பேன், எங்கே வேணால் போவேன், இரவு டின்னர் முடிச்சுட்டு வருவேன், நீ வீட்டில் இருக்கணும், குழந்தைய பார்க்கணும், இப்போ தாயாக இருக்கணும், அவள் எனக்கு ரிலாக்ஸ் வேணுமில்ல, நானும் ஒரு டிஸ்கோத்தை போவேன். இதுதான் பிரச்சனை. இப்படி பிரச்சனை வரும்போது ஈகோ வந்துடும், இவர்களுக்குள்ள இடைவெளி பெருசாக நீண்டுகிட்டே இருக்கும்.
பெருசா போயிட்டே இருக்கும். இல்ல இதான் காரணம் நினைக்கிறீங்க இல்லையா?
வேற இல்லை, வேற எதுவுமே காரணம் கிடையாது. நீங்கள் ரஜினி
இல்ல அவர் சொல்லும் போதே கனத்த இதயத்தோடு நான் பிரிகிறேன் அப்படின்னு இருக்காரு.
அப்போ என்ன காரணம்னா, ஆர்த்தி இந்த குடும்ப சூழலோ இல்லை ஜெயம் ரவியுடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த அம்மா இல்லை. சுதந்திரங்கிற பேரில் இந்த குடும்ப பந்தத்துக்குள்ள இல்லை. ஐஸ்வர்யா தனுசு கதை அதே தானே. ஐஸ்வர்யா தனுசு கதை என்னன்னா, இவர் தனுஷும் சுக்கி லீக்ஸு சுசித்ரா சொல்லுதில்ல, இவரும் கௌபாய்.
சுஜித்ரா.
அப்போ அந்த அம்மா என்ன பண்ணும், ஐஸ்வர்யா என்ன பண்ணும், இந்த புகார் எல்லாம் பார்க்கும். அந்த அம்மாவும் சுதந்திரங்கிற பேரில் அவர்களும் 5 நட்சத்திர ஹோட்டல் வாழ்க்கை. அப்போ எப்படி உங்களுக்கு குடும்பம், குட்டி, குழந்தை, நீங்கள் எல்லாருமே பிரபல வீட்டு பெண்கள். பணம் பொருள் என்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடுத்து என்ன, இவர்களுக்கு மன அமைதி, சுதந்திரம், பொழுதுபோக்கு எல்லாமே மேட்டுக்குடி கல்ச்சரில் தான் இருக்கும். அப்போ
இல்ல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, 2 படம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அவர் மாமியார் சுஜாதா அவர்கள்.
சைரன்
ஆமா, அந்த படம் பிரச்சனை கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க ஐயா.
அதுவும் ஒரு காரணம். 2 படம் 3 படம் பண்ணாங்க,
ஏன்னா இவர் இருந்ததா அவங்க ஆர்த்தி வீட்டுல இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவருடைய மனைவி வீட்டுல தான் இருந்தாரு.
3 படம் பண்ணாங்க, 3 பிளாப், 3 பிளாப்பு. அதே கதை தான் ரஜினி மகனுக்கு அதே கதை தான். தனுஷை பொறுத்த வரைக்கும் நிறைய படம் எடுத்துக்க, இப்போ சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு படம் ஹீரோவை நடிச்சுட்டே இருக்கணும், வந்துகிட்டே இருக்கணும். அது ஓடுதோ ஓடுலையோ ரெண்டாவது பிரச்சனை, தன்னை ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்டேட்லேயே இருக்கணும்.
அப்போது லதா என்ன நினச்சதுன்னா, பல கோடி கடனை வச்சுட்டா நாளைக்கு இந்த குழந்தை குட்டியினுடைய பாகம் பங்கு. நீங்கள் போத்துரா என்ன பண்ணுவான், கஸ்தூரி ராஜாவுக்கு பணம் கொடுத்துட்டு ரஜினி மேலே கேஸ் போடுவான். போத்துரா தெரியுமில்ல, ஏன்னா மச்சான் ஜாமீன் போட்டாரு அப்படின்னு கேஸ் போடுவான். அவனே பார்ட்டியின் பேர்சனை கோர்ட்டில் ஆஜராவான். யார்? போத்துரா ஃபைனான்சியர்.
ஃபைனான்சியர்.
இதுதான் எல்லா பிரச்சனையும். அப்போது லதா என்ன நினச்சது, ஒரு 100 கோடி கடன் வச்சுட்டாருன்னா தனுஷ் ஐஸ்வர்யாவுடைய பங்கு வரும்போது அதை வசூல் பண்ணிக்கலான்னு டிகிரி பண்ணிடுவான் கோர்ட்டில் போட்டு. இதே நிலைமை தான் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்தி உடைய அம்மாவுக்குமான பிரச்சனை. அப்போ சொத்து பூரா அழிஞ்சு போயிடும். 2-3 குழந்தை ஊட்டி இருக்குது. அவர்களும் நீங்கள் கோடிகளில் இருக்கணும். கடனாகி சொத்து பூரா போச்சுன்னா எதிர்காலம் இருட்டாயிரும். அப்போ அதை அவங்க என்ன பண்ணுறாங்க, கணவனை விட குழந்தைகளுடைய எதிர்காலம் தான் முக்கியம்.
ஆனா இந்த பிரிவுக்கு வந்து குழந்தைகள் தானே பாதிக்கப்படும் எதிர்காலம்.
எது இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரஜினிக்கும் லதாவுக்கும் தெரியாத அறிவா நமக்கு தெரிய போகுது. ரெண்டு பசங்க இருக்கான தனுஷுக்கு. அப்பாவும் அம்மாவும் ஒன்றா இல்லை. அப்பா ஒரு பக்கம் இருக்கார், மகன் ஒரு பக்கம், மனைவி அம்மா ஒரு பக்கம் இருக்குது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு அம்மாட்ட போனோம்னா அதுக்கு ஒரு நேரம் எடுத்து போகணும். அப்பா பார்க்க போனோம்னா ஒரு நேரம் எடுத்து போகணும். அப்பா பிஸியாக இருப்பார், அம்மா பிஸியாக இருப்பாங்க. அப்போ இந்த குழந்தைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு எங்கள் அப்பா பார்க்கறதுக்கு முடியாது, அம்மா பார்க்க முடியாது. அன்புக்கு ஏங்குங்க குழந்தைகள். ஐரோப்பா கல்ச்சர் தான். அப்போது இவர்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு வகையான ஏக்கம் இருக்கும். ஆனால் என்ன நினைக்கிறாங்க தாத்தா பாட்டி ரஜினி லதாவும், பல கோடிகள் இருந்தால் இதை பொழைச்சிக்குன்னு நினைக்கிறாங்க. பல பணம் இருந்தால் போதும்.
பணம் இருந்தா போதும்.
நீங்கள் நான் ஒரு சினிமா ஒரு படம் பார்த்தேன். படத்தில் ஒரு வசதியானவன் காரில் போவான், கணவன் கார் ஓட்டுவான், பெரிய ரிச்சு ஒரு வசதியான காரு. மனைவி பக்கத்தில் உட்காந்துருப்பா, ரெண்டு குழந்தைங்க பின்னாடி இருக்கும். அவனுடைய நண்பன் ஒருத்தன் சைக்கிளில் போவான் சினிமாவில், பொண்டாட்டி பின்னாடி உட்காந்துருக்கும், முன்னாடி அந்த ஆங்கிளில் ரெண்டு குழந்தையும் முன்னாடி உட்காந்துருக்கும். ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. சந்திச்சோடனையும் இந்த காரில் உட்காந்துருக்கார்ல மனைவி, அவள் வந்து சைக்கிளை தொட்டு பார்ப்பான். ஏன் நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே, ஏன் கணவன் சைக்கிளை ஓட்டுறான், மனைவி பின்னாடி உட்காந்துட்டு போகிறான், ரெண்டு குழந்தைங்க எங்கே உட்காந்துருக்கு?
முன்னாடி அந்த கம்பியில.
கம்பியில் உட்காந்துருக்கு. அப்போ அந்த காரில் போகிற மனைவி என்ன நினைக்கிறா?
அந்த வாழ்க்கையில கூட இவ்வளவு பிரச்சனை வந்தது இல்லையா?
இப்போ இந்த சைக்கிளில் போகிற மனைவி என்ன நினைப்பா? காரை தொட்டு பார்ப்பான், நமக்கு இப்படி ஒரு கார் வருமா? அக்கறைக்கு இக்கரை பச்சை.
இக்கரை பச்சை
அப்போ இந்த சைக்கிள் குடும்பம் சந்தோஷமா இருக்குங்கிறது யாரு எப்படி தெரிய முடியுது? காரில் வர்ற குடும்பம் சைக்கிளை தடவி பார்க்குது. சைக்கிளில் போகிற குடும்பம், மனைவி, ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை, சந்தோஷமா இருக்கு. சைக்கிளில் போய் எப்பவுமே ஒட்டி இருக்காங்க, எப்பவுமே ஒட்டி உறவாக இருக்காங்க. சைக்கிளை அவங்க கணவன் ஓட்டுறான், பின்னாடி ஹேண்ட்பேக் ரொம்ப இடைவெளி கிடையாது. ஆனால் இங்கே இடைவெளி எப்படி இருக்குது? கார். அப்போது ஸோ ஆனால் உண்மை இல்லை, அன்பு இல்லை.
சொகுசா இருக்கும்.
வசதியான குடும்பங்களில் பூரா இதுதான் பிரச்சனை. இப்போ ஆர்த்தி ஜெயம் ரவி கதையும் அதே தான், தனுஷ் ஐஸ்வர்யா கதையும் இதே தான். அப்போது இவர்களுடைய ஈகோ, உன்னுடைய சுதந்திரத்தில் நான் தலையிட மாட்டேன், என்னுடைய சுதந்திரத்தில் நீ தலையிட மாட்டேன். அப்போ இந்த குழந்தைகளுடைய சுதந்திரம், குழந்தைகளுடைய எதிர்காலம், இதை பற்றி ரெண்டு பேருக்குமே கவலை இல்லை. உண்மையாகவே ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் இந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைத்திருந்தால் ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க. ஆனால் இவர்களுடைய சுதந்திரம் தான் இது முக்கியமாக இருக்குது. ஐஸ்வர்யா தனுஷு கதையும் அதே தான். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக பல குடும்பங்கள் ஒன்றா இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தைகள் தான் முக்கியம்.
என்ன பிரச்சனை இருந்தாலும்
நம்ம வாழ்க்கை ரெண்டாவது பக்கம் அது. ஏன்னா அதுக்கு வந்து நான் ரோல் மாடலாக அப்பாவையும் ஆத்தாவையும் தான் எடுத்துக்கும். அப்பான்னு இல்லை ஆத்தாவும் இல்லைன்னா அது யார் ரோல் மாடலாக எடுத்துக்கும், யாரை ஃபாலோ பண்ணும், அது அதோடைய சேவைகளை வேலைக்காரனோ இல்லை சமையல்காரனோ சரி பண்ணுவானா?
பூர்த்தி பண்ண முடியாது, பூர்த்தி பண்ண முடியாது ஐயா.
என்னதான் பணம் குட்டி கிடக்குது, பங்களாவாக இருக்கட்டும், காரு 10 கார் வீட்டில் நிற்கும், இருந்தாலும் அப்பனும் ஆத்தாளும் இருக்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு வருமா? இதுதான் இப்போ நிறைய பிரிவுக்கு காரணமே. கனத்த இதயங்களோடு பிரிவது காரணம் கேட்டிங்கன்னா, கணவனை மனைவி புரிந்து கொள்வதில்லை, மனைவி கணவனை புரிந்து கொள்வதில்லை. இதுதான் ஈகோவா மாறி இரண்டு பேரும் குழந்தைகளை புரிந்து கொள்வதில்லை. ரெண்டு பேருமே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணாங்கன்னா அந்த குழந்தை ஒரு பெரிய சமூகத்தில் பெரிய இடத்துக்கு வரும். நீங்கள் என்ன படித்த, என்ன என்ன புக் எடுத்து வச்சுருக்க, எப்போ பறித்த, குழந்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அம்மா ஒரு டைவர்ஸு, அப்பன் டைவர்ஸு, அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், அப்பா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்குவா, அம்மா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்குவா. அப்போ அந்த குழந்தை ஐரோப்பா நாடு இப்படி தான் இருக்குது. ஐரோப்பா நாடுகள், அமெரிக்க நாடுகள்லாம் இதே கதை தான். இப்போ இந்த கல்ச்சர் எங்கே வந்துருச்சு?
தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு, வந்து ரொம்ப நாளாச்சு.
அது நீங்கள் கிராமத்தில் தான் சொல்லுவான், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
புல்லானாலும் புருஷன்
இப்போ புல்லானாலும் கிடையாது, புல் ஆனாலும் புருஷன், கல் காற்று ஆனாலும் இப்படி ஆகி போச்சு. ஏன்னா நீங்கள் எதிர்கால சந்ததிகளை பற்றி யாருமே கவலைப்படுறதில்லை. கிராமத்தில் அடியோ உதையோ மிதியோ வாங்கி கிடக்குதுங்க. ஆனால் நகரத்தில் அதுக்கு வாய்ப்பே இல்லை. நேராக வக்கீல் நோட்டீஸ் தான், நேராக வக்கீல் நோட்டீஸ் தான், லீகல் நோட்டீஸ் தான். ஏன்னா குட்டி கிடக்கு பணம்.
யோசிக்க டைம் இல்லையா, ஆடம்பர வாழ்க்கை.
இதுதான் இது ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை. அதில் இவங்க யதார்த்தத்தை எப்போ புரிவாங்கன்னா, குழந்தையெல்லாம் பெருசான பிறகு அப்பாட்டையும் ஒட்டாது, அம்மாட்டையும் ஒட்டாது. அப்போ தான் மகனே மகளே அப்படின்னா இந்த இடைவெளி எப்போ தெரியும் உங்களுக்கு? வயதாக இன்றைக்கி நிறைய கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் வாசலில் உட்காந்துருப்பார் அந்த தாத்தாவும் பாட்டியும், அதை கிராஸ் பண்ணும்போது பயந்து தான் போகுங்க.
ஆமா,
பயந்து தான் வீட்டுக்குள்ளே போகும்போது பயந்து தான் போகுங்க. இன்னும் பல கூட்டு குடும்பங்கள் கிராமத்தில் இருக்குது. ஏன் அந்த தாத்தா பாட்டி ஒன்றும் எந்திரிக்க கூட முடியாது. ஏன் இவ்வளோ லேட்டு? ஏன் பள்ளிக்கூடம் போயிட்டு 4:30 மணிக்கே பள்ளிக்கூடம் விட்டாச்சே? ஏன் 1 மணி நேரம் லேட்டு? அந்த அந்த பேத்தி
பயம் கலந்த ஒரு மரியாதை இருக்கும்,
ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? காரோ வண்டியோ வாகனமோ ஏன் இவ்வளோ லேட்டு? உப்ப வேலைக்கு போயிட்டு என்ன வரைக்கும் வரல? உங்கள் அம்மா ஏன் வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் வரல? என்ன சமைச்ச? இப்படி தான் கூட்டு குடும்பம். இந்த கூட்டு குடும்பத்தில் நீங்கள் கலாச்சாரம் பாதுகாக்கப்படும், சமூகம் பாதுகாக்கப்படும், சந்ததி பாதுகாக்கப்படும். அப்பா எப்போ வேலைக்கு போகிறாரு, அம்மா எப்போ வேலைக்கு போகிறா, புள்ள எப்போ வருது, பையன் எப்போ வர்றான்னு தெரியாமல் இருந்தால் அது குடும்பம் அல்ல, அது குழப்பம். அப்போது இது போன்ற ஆர்த்திகளும் ஜெயம் ரவிகளும் இந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதனுடைய விளைவு தான் இது போன்ற மனமுறிவுகள், வழக்குகள், வம்புகள்.
கருத்தில் கொள்ளணும்.
இந்த சினிமா துறையில் வசதி படைத்தவர்கள் மத்தியில் மிக எளிதாக நடக்கிறது. இன்னும் கிராமங்களில் அந்த கூட்டு குடும்பம் கல்ச்சரு, சமூகம் ஒற்றுமையாக பின்னி பிணைந்து கிடக்கிறது.
கண்டிப்பா ஐயா, தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.